இங்க பாருங்க, நம்ம வராரு, கூடவே வராரு, வர வராருங்க, வராரு பாருங்க. கேட்டா நம்ம கூடயோட இருக்கல.
ம்
என்னை எப்படியோ அழைச்சிட்டு வந்துட்டார்.
கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் கரெக்டு தாண்ணா.
முடிஞ்சது அவனை வழிகாட்டி கூப்பிட்டு நான் நடுவில் வந்திருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு முறையும் வரும்போது என்னால் முடிஞ்சது யார் வராங்களோ அவங்களுக்கு தெரிலனா கூட்டின்னு வந்துடுவேன்.
ஆ சூப்பர்ண்ணா, நல்லதுண்ணா.
இவங்களே.
அருமையான வேலைப்பாடு. அந்த காலத்தில் எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணது கஷ்டம்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மிஸ்ட்ரி ஆஃப் சிவன். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து சும்மா ட்ரைலர் தான். இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர் ஆரம்பிக்க போகுது. இனிமேல் தான் நம்ம இன்னும் சிவனை பார்க்க போகிறோம். இன்னும் கம்பி பாதை இருக்குது, இன்னும் கெட்டப்பற பாதை இருக்குது. வருஷம் ஒரு சித்தரை நம்ம மீட் பண்ண போகிறோம். அவர் மூலியமாக நம்ம இந்த மலையோட ஹிஸ்ட்ரி நம்ம பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.
Part two lead
part two கீழ இருந்து நம்ம கூட அவர் தான் வழிகாட்டுன்னு இருக்காரு. இப்போ எங்களோட முன்னாடி போயிருக்காரு, நாங்கள் பின்னாடி தான் வந்திருக்கோம். போ
சரி இருக்கு வாங்க.
ரொம்ப நேரமாக நம்ம கூட வர கருப்பேர் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு ஒன்றரை மணி நேரமாக ஏறின்னு இருக்கோம். ஒன்றரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் இருக்கும். ரெண்டு மணி நேரமாக நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோமோ இல்லையோ, அவர் நிற்காம மேலே இருந்திருக்காரு. தெரியுது அவங்களுக்கு கருப்பர் தெரிவார் நான் நினைக்கிறேன்.
எங்களை குறைக்கு வந்து பாதுகாக்கிறாரு.
எங்களுக்கு வழிகாட்டி அவர் தான் இருக்கார் கருப்பர். எல்லா இடத்துலையும் கரெக்டாக பாருங்க. அந்த டென்ட்டு போட்டு இடம்லாம் கடை. ஒரு ஒரு கடையிலையும் நிப்பாட்டி ஒரு ஒரு கடையிலையும் நிப்பாட்டி நிப்பாட்டி எங்களை கூட்டின்னு போறாரு மெதுவா. பார்ப்போம் உன்னை எவ்வளோ தூரம் வருவாருன்ட்டு அவரு. இந்த வியூ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் கண்ணால் பார்க்கறதுக்கு இந்த வியூ பயங்கரமாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம் காலைல வரத்துக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக இருந்திருந்தால் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி இருக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுது. குரங்கு தொல்லை வர அதிகமாக இருக்குது. அடுத்த வாட்டி வரவங்களாம் பார்த்து கொஞ்சம் கையில் எதனா ஒரு கொம்போ இல்லை ஒரு செடி எதனா பிடிங்கி கொஞ்சம் கையில் எச்சரிக்கையாக எடுத்துனுவாங்க. இவனுக்கு ரொம்ப பண்ணுறானுங்க இந்த பசங்க, குரங்கு பசங்க. கையில் எது வச்சிருந்தாலும் பிடிங்கிறானுங்க. பாருங்க நெக்கலாக உட்காந்துக்கிட்ட. இந்த கம்பி பாதையெல்லாம் பார்த்து வாங்க, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இடம். இன்னும் கொஞ்சம் இதுதான். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்ன மாரி அந்த நந்தி மாரி உருவம் இருக்குல்ல, உருவம் இருக்குன்னு சொன்னல, அந்த இடத்துலேருந்து இப்போ நாங்கள் அந்த பாதை ஏறுன்னு இருக்கோம். இன்னொரு கொஞ்சம் தூரம் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு மூன்றரை கிலோமீட்டரோ மூன்றரை கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். பார்ட் டூ வீடியோ கொஞ்சம் கடினமாக தான் போகுது. பார்ட் ஒன்று கூட கொஞ்சம் ஈஸியாக ஏற்றோம்.
கொஞ்சம் கடினம்,
அந்த லிங்கம் வந்துதான் திருக்க அழைப்பாரு.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. உண்மையிலே கஷ்டமா இருக்கு. இதுதான், இது வரைக்கும் ஈஸியாக இதுதான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு மகளே.
நம்ம மூவாயிரம் அடி மேலே இருக்கோம். இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு அடி மேலே இருக்குது. இனிமேல் நம்ம கெட்டப்பற ஏற போகிறோம். கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்றாங்க. இந்த மூவாயிரம் அடியுமே நம்ம கூட சித்தர் கருப்பர் இருக்காரு. இந்த மூவாயிரம் அடி வரைக்கும் நம்ம கூட வந்திருக்காரு. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்குது. இது வரைக்கும் அவர் கூட நம்ம கூட வந்திருந்தா இருக்காரு. இன்னும் ஒருவர் அவர் இருக்கிற தைரியத்தில் நம்ம இன்னும் இப்போ ஏற போகிறோம்.
நந்தி நந்தி
வாங்க போகலாம்.
இங்க மேலே போய் ஒரு வியூ நல்லா இருக்கும்.
மூவாயிரம் அடிக்கு மேலே இருக்கும் காய்ஸ். நம்ம இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு அடி தான் பர்வதமலைக்கு.
போனை பிடிச்சிக்கிறோம்.
வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அந்த இடம் தான். வாங்க போகலாம். பாருங்க காய்ஸ், இது வரைக்குமே கீழே இருந்து எங்கள் கூட தேருன்னு சொல்லிட்டு
சித்தர் இல்ல தட்டி
பாருங்க காய்ஸ், இந்த சித்தர் தான் எங்களுக்கு மூவாயிரம் அடி வரைக்கும் இவ்வளோ தூரம் வழி காட்டினாரு. இன்னொரு ஆயிரத்தி நானூறு அடி இது மேலே அவர் தான் வழி காட்டுவார். சிவனோட அருளால் நாங்கள் இவருக்கு இவர் மூலியமாக நம்ம ஏறின்னு இருக்கோம். எங்களுக்கு வழி தெரிஞ்சு அவர் எங்களை கரெக்டாக கூட்டின்னு போயின்னு இருக்காரு. எடுக்கிறாரு சித்தர், பிளாக் சித்தர்
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து
பேர் வழிகாட்ட
Let's go.
Guys. சித்தர்
அது பார்த்து போ.
மேலே ஒருத்த உட்காந்துக்கிறான் பாருங்க டாப்ல. மோசமான ஆள் அவன் தான். இது மேலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போல. ஏன்னா பாறை ரொம்ப சின்ன பாறை. இது மேலே இப்போ வரைக்கும் மலை மேலே இருந்துட்டு அதுக்கு மேலே இருக்க சின்ன பாறை. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்க சொல்லியே கண்ணுங்கெல்லாம் கலங்குது, கால்லாம் நடுங்குது எனக்கு.
மேல இப்ப நீ சொல்லுவா. என் என் ஐடி
வந்துட்டேன். இப்போ ஏணி படிக்கிட்டு தான் இருக்கு. அது எப்படி ஏற போறேன்னு தெரியல. இதுக்கே மூச்சு வாங்குது. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். இப்போ அங்கதான் போக போறோம். வாங்க போக போறோம். நீங்களும் வந்து பாருங்க.
சரிதா
தங்கமே
வாங்க போலாம்.
ஹalleluya.
நம்ம இப்போ கர கடப்பார் கிட்ட வந்துட்டோம். வாங்க கடப்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். கிட்ட வந்துட்டோம். ஆனா வாங்க போலாம். பாதி பாதிமா இருக்கு, ரிஸ்கா இருக்கு. கம்பியில ரொம்ப ரிஸ்கா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். பாதிலாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. குட்டி குட்டியா பெருசு பெருசா இருக்கு. காலை குத்துது. வாங்க வழுக்குது.
வாங்க, சறுக்கி சறுக்குன்னு போகுது. குரங்கு வேற இருக்குன்னு பயமா இருக்கு. வாங்க, மூச்சு வாங்குது. பாருங்க, ஹம்குடி போட்டு வச்சிருக்காங்க.
ரொம்ப நேரம் தூங்கி
நம்ம போகணுன்ட்டு அம்முக்குழி அம்முக்குழி போட்டு வச்சிருக்காங்க.
நாங்க நான் நாங்க
அப்பா எவ்வளோ நேரம் எனக்கு
நம்ம போகணுன்ட்டு.
நீங்க தூங்கின்னு வந்தீங்கன்னு சொல்லு.
வாங்க போலாம்.
யாரு
வர வழியில ஒரு மணி நேரம் உண்மை.
அஜய் நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டு போலாம். வாங்க,
லென்ஸே கைட்டு
ஆனா நான் காலைல கஷ்டப்பட்டுட்டேன்.
இந்த பாருங்க, நம்ம கூடவே வராரு வராருங்க, வராரு பாருங்க.
நாலு வாட்டி எழுப்புறேன் காமெடி. ஆமா, எழுந்துரா எழுந்துரான்ற ஒருத்தர் ஒருத்தர் அலாரம் வச்சு விட்டுருக்கான்.
தாத்தா நம்ம கூட இருக்கல இருந்து அந்த ஏணி படிக்கிட்டு வரைக்கும். வாங்க, கிட்ட வந்தாச்சு.
அலாரம் என் காது
அதோ அங்க இருக்கு, போய் பார்க்கலாம். இங்க அம்மா கூட போட்டிருக்காங்க.
எப்படி ஏறுவான் கடப்பாரு?
வாங்க
ஒண்ணு ஏத்தா
போலாம், அங்க போனோம்.
சேனல்
வாங்க, அந்த ஏணி படி ஏறிடா நாம அங்க போக முடியும்.
ஒன்னும் வர
வாங்க, அம்மா குடி பைக்கு போட்டிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிதான் போவோம். வாங்க, மூச்சு வாங்குது.
போயிட்டு கிளம்ப தூக்கி போடுறேன். கீழே வந்து
வாங்க, மரம் நிறைய இருக்குங்க, இருட்டா இருக்கு. நீங்களே பாத்துக்கலாம், அங்க கீழே படிக்கட்டுல இருட்டா இருந்துச்சு. படிக்கட்டுல நின்று வரத்துக்கு மூச்சு வாங்குது. வாங்க, ரொம்ப ரொம்ப ரிஸ்கா இருக்கு. ஒரு மரம், பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்தை பார்க்கலாம். வாங்க வாங்க, அங்க இருக்கு ஏணி, கிட்ட வந்துட்டோம். பாருங்க, அந்த பெரிய மரம் இதுதான். இதோ இதுதான். வாங்க, ஏணிக்கிட்ட வந்தாச்சு. இதோ பாருங்க, நம்ம கூட வந்தவன். இதோ பாருங்க, இது இது வர வழி. இந்த பாதை நம்ம வர வழி, இதான் நம்ம போற வழி. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, இதுதான் வர வழி. வாங்க, சிவன் கூட பாருங்க, அது இருக்கு பாருங்க. ஏணி தெரியுதா? வாங்க வாங்க போலாம், கிட்ட வரோம். ஆளுங்களா பக்கத்துல வந்துட்டாங்க. பாருங்க, இதுதான் சொன்னேன், தெரியுதா? லிங்கம் கீழே கழுப்புற வச்சுட்டு தான் மேலே போனோம். வாங்க பார்க்கலாம். பாத்தீங்களா, கொஞ்சம் கட்டுறாங்க. கீழே கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ அடி பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு போகணும். இங்கே பாத்தீங்களா, அங்க வரைக்கும் போகணும்.
மத்திப்பட்டி காணோம்.
பாருங்க, இங்கதான் ஏத்திட்டு போகணும்.
நம்ம மூவாயிரத்தி நானூறு ரெடி வந்துட்டோம். கெட்டப்பாறை பாதை ரீச் பண்ணிட்டோம் நம்ம. இது வரைக்கும் நம்ம கூட வந்த கருப்பர் சித்தர் இங்க நமக்காக வழிகாட்டி இவ்வளோ டயர்டாக பார்த்துனுக்காரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து கெடப்பாறை நம்ம ஏறி மேலே போய் பார்க்கலாம். வாங்க வாங்க சிவனை தரிசிக்க போகலாம்.
வாங்க சிவனை தரிசிக்க போலாம்.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு,
கொஞ்சமா மட்டும்தான் இருக்கா பயம்?
கால் நடுங்குது எனக்கு. போக போக கொஞ்சம் செங்கு செங்குத்தாகுதுல.
போ போகல, ஃபுல்லாவே செங்குத்தா தான் இருக்கு. வழுக்குது பார்த்தோம். இதே வழுக்குதுடா.
ஆ ஆனா அப்படியே நான் மேலே வர கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
போலாம் போலாம்.
இல்ல இல்ல போலாம் போலாம்.
போ போ, நிக்காதீங்க.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
இவ்வளவு பெரிய ராடெல்லாம் கீழே இருந்து எப்படி எடுத்துன்னு வந்திருக்காங்க? நம்மளால நடக்கவும் முடியல.
இதுல வேற கருப்பு வந்து இது மேல வரணும்ல. அதெல்லாம் வேண்டாம். அதான் அதான் இருந்துச்சு. இது நல்லா எப்படி ஏறது? யார் சொல்லுது? இதுல நம்ம டைட்டு. அபிலாஷே!
கிட்டத்தட்ட
இதெல்லாம் சும்மா டூக்கு போச்சு.
வாங்க வாங்க வாங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
கீழே இருந்து பார்த்த இடம் தானா?
நம்ம சரத் ப்ரோ, நம்ம மனோஜ் ப்ரோ, நம்ம காமேஷ் ப்ரோ, நம்ம Vimal, hero Vimal,
Karthi இந்த கேமரா,
கூட நம்ம கார்த்தி கேமராமேன் கூடவே இருக்காப்புல. வாங்க போலாம்.
குழந்தை தொல்லை தாங்க முடியல.
இவனுங்க வேற இவன் வேற வந்துடுறானுங்க.
எங்க போனாலும் வந்து காட்டும் பண்ணுது.
கிட்டத்தட்ட நெருங்கிட்டு நம்ம கோயில் கிட்ட. ரொம்ப ரிஸ்கான பாதை தான் இது. உங்களுக்கு தெரியும் தெரியலன்னு தெரியல. கரெக்டாக இந்த இடத்துல நோட் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த இடம் தான். அந்த ரூட்டு தெரிஞ்சு பாருங்க. நம்ம கிட்டத்தட்ட பார்க்கிங்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு வந்த இடம் தான். மூணு கிலோமீட்டருக்கு நடந்து வந்த இடம் அது. அது பக்கத்துல கோயில் தெரியுது எங்களுக்கு. ஆனா கேமரால தெரியுதா என்னன்னு உங்களுக்கு சரியா சரியா தெரியல. கோயில் கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். சீரியஸா நான் எந்த டெக்னாலஜி இல்லாம அந்த காலத்துல இது கட்டுறது கஷ்டம் தான்.
கண்டிப்பா
நமக்கு இப்ப இருக்குது டெக்னாலஜி எவ்வளோ, ட்ரில்லிங் மிஷின் இருக்கு.
கட்ட முடியும், கட்ட கூட முடியாது மச்சான்.
ரெண்டு விஷயமா மேல தூக்கி வர முடியாது, நம்மள தூக்கி வரது பெரிய விஷயமா இருக்கு.
மேல தூக்கிட்டு வர முடியாதுண்ணா.
எவ்வளோ எவ்வளோ அந்த கம்பி எவ்வளோ வெயிட் இருந்திருக்கும். நமக்கு நார்மலாக இருந்ததுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குது.
இதெல்லாம் எப்படி போட்டு போய் நினைச்சு போறான் நீ நிக்கிறது செட்டிங்கே வேலை பார்த்துருக்காங்க.
பாருங்க guys, சும்மா இது சப்போர்ட்டுக்கு தான் நிக்குது இது. ஆனா இத்தனை வருஷமா தாங்குறது தான், இவ்வளவுதான். இதை இங்க பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. அங்கேயும் அதே மாதிரி தான் சின்னதா வந்துட்டோம், நெருங்கிட்டோம்.
எல்லாருக்கும் குளுக்கோஸ் போடுங்க. அதான் குளுக்கோஸ். உங்கள் சத்தை எனக்கு குளுக்கோஸ் இது இல்லை.
எனர்ஜி தான் நமக்கு இப்போ வேணும். இப்ப நம்ம இருக்கிற இடம் கோட்டை என்ட்ர என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். மேல பாத்தீங்கன்னா welcome வரவேற்போட பயங்கரமா இருக்கு. கட்டிடத்தை பாருண்ணா, செதுக்கி வச்சுக்கிறானுங்க மலையை. அருமையா இருக்குதுப்பா.
வரலாமா?
வந்துட்ட guys, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயில் கண்ணு தெரிய ஆரம்பிச்சிச்சு. கிட்ட வந்துட்டோம்.
கைஸ், இந்த இடத்துல ஒரு பாதை ஒன்று போகுது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
திருப்பதி
கோயிலுக்கு கீழே போகுது இந்த இடம். செங்கல்ல கட்டியிருக்காங்க இந்த இடம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சுரங்க பாதை நினைக்கிறேன். கைஸ் பாருங்க எவ்வளவு தூரம் உள்ள போகுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. ஏன்னா இதுக்கு மேல எங்களுக்கு வழி சரியா தெரியல, அடைச்சுன்னு இருக்க வழி ஃபுல்லா குப்பைங்க. இன்னும் அடியில போகுது இது.
லிஸ்ட்ல போனோமா அவரு? ரத்தங்காடுக்கு போனோமா அவரு? ரத்தங்காடு போயே ஆகணுமா?
இந்த இடத்துல கட்டி இருந்திருக்காங்க.
பாத்தியா அவரு? மிஸ்ட் ரத்தங்காடுல மிஸ்ட் இருக்குல்ல, அது உட்கார்ந்து தெரியுமா? நம்ம அங்க உட்காரணுமா?
ஹோல்ஸ் எல்லாம் பாருங்க, பயங்கரமா போட்டிருக்காங்க. அந்த இடத்துல போனோம், அந்த இடத்துல ஏதோ இருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு போற வழிதான் இல்லை. இந்த சைடு ரொம்ப ரிஸ்க் எடுத்தா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். ரொம்ப சேஃப் வேணும். இந்த இடத்துல சேஃபாவே இல்லை. சரியான வேலை அமைப்பு, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. வாங்க இப்ப நம்ம கோயிலுக்கு போலாம். மேல கல்லுல இங்கே அறுத்துருக்காங்க, இங்கே செதுக்கிருக்காங்க.
செதுக்கி இருக்காங்க. கொஞ்சம் வலிக்குது.
சிவன் கோயில்லாம் சும்மாவா? கஷ்டப்பட்டாதான் அப்ப நான் பார்க்க முடியும். அந்த ஒரு மொமெண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கொஞ்சம் ரிஸ்கா தான் இருக்கு இது. மற்ற இடத்தோட கொஞ்சம் கடினமா இருக்கு. ஏன்னா வெறும் பாறைங்க தான் இருக்கு, பிடிக்கிறது கூட எதுவும் இல்லை. கம்பி பா கடப்பாறை பாதையில கூட கடப்பாறை இருந்துச்சு, ஆனா இதுல எதுவுமே இல்லை.
வணக்கம்.
ப்ரோ எப்படி இருந்துச்சு ப்ரோ மேலே?
அருமையா இருந்துச்சு பயணம்.
ஓகே ப்ரோ, எங்கள் சேனல் பேர் வந்து மிஸ்ட்ரி ஆஃப் சிவன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆஹா, கண்டிப்பா கண்டிப்பா.
Okay bro, thanks bro.
Thank you. Mystery of Sivan.
Ah yes bro.
எதை நோக்கி ப்ரோ உங்களோட தேடல்?
ஆ சிவனோட எல்லா பாதையும் பார்க்கணுன்ட்டு. சரி ப்ரோ, பார்த்து போயிட்டு வாங்க. பார்த்து போங்க ப்ரோ.
ஆ sure.
ஆ okay. செம்ம வியூ காய்ஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்குன்ட்டு. வார்த்தையால் சொல்ல வார்த்தையே இல்லை. Hi bro, where are from?
Hi hi. Chennai.
Chennai தான் ப்ரோ. ஓகே, தமிழா?
தமிழ் தான், தமிழ் தான்.
ஆ ஓகே ப்ரோ, எப்படி ப்ரோ இருந்துச்சு உங்கள் பயணம்?
ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ Okay bro,
எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. குரங்கு தொல்லை தான் அதிகமா இருந்துச்சு.
குரங்கு தான்
கரெக்டு தான் ப்ரோ. எங்களே வர வழியில நிறைய பண்ணிச்சு.
ஆமா, பேக் எல்லாம் புடிச்சு.
இப்போ நீங்க குச்சி எடுத்துட்டு போயிருங்க, நல்லா நிறைய இருக்குது.
ஆமா, மேல ரொம்ப இது கொஞ்சம் பார்த்து போகணும்.
ஓ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, மறக்காம mystery of Sivan channel subscribe பண்ணுங்க.
ம்.
ஓகே ப்ரோ, thanks bro. பார்த்து போங்க. Okay bro, bye. Guys, இப்போ நம்ம பார்க்குறதா சிவனோட பாதம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துடும் நம்ம. சிவனோட பாதம் இதுதான். இது இறங்குற வழி. நம்ம வர சொல்ல இந்த வழியை பார்க்கலாம்.
மனோஜ்
மனோஜ் அதுல எதெல்லாம் திருட்டு போச்சு.
கைஸ் மனோஜ குரங்கு ஏதோ பண்றாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல.
உள்ள பார்த்து திறந்துச்சு.
செம வியூ கைஸ் இது.
எப்படியாடா எப்படியாடா
கைஸ் இங்க பாருங்க கைஸ், ரெண்டு பாறைக்கு நடுவுல போகுது இந்த பாதை. வழுக்கும் அந்த இடம் பயங்கரமா, கொஞ்சம் பார்த்து தான் வரணும். பார்த்து வாங்கண்ணா. போக போக குரங்கு தொல்லை அதிகமா இருக்கும் போல நமக்கு. விட மாட்டானுங்க அவனுங்க.
பூனை வந்துனீங்க.
எங்க
ஐயோ
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டோம் காய்ஸ். ஒரு டாப்புக்கு வந்துட்டோம் நம்ம. அதை பாருங்க, கோயில் தெரியுதா உங்களுக்கு? அன்னதான மண்டபம். ஒரு எப்படியோ வந்துட்டோம், டாப்புக்கு ரீச் ஆயிட்டோம் காய்ஸ். வந்துடு காய்ஸ், கோயிலுக்கு வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஹாய் ப்ரோ, அவங்க பேர் ப்ரோ?
நான் நவீன் ப்ரோ.
உங்க பேர் ப்ரோ? ஓகே ப்ரோ, எங்கேருந்து வரீங்க?
நாங்க சென்னையில வருவோம்.
சென்னையில தான் ப்ரோ. ஓகே ப்ரோ, எப்படி இருந்துச்சு ப்ரோ உங்க பயணம் வந்து பர்வதமலை?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம் நாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு.
ஆ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் ப்ரோ. சிவன் எப்படி பார்த்தீங்க? நல்ல தரிசனமா?
ஆ, நல்லா நல்ல தரிசனம்.
ஆ ஓகே ப்ரோ, பேச சாப்பிட்டு போங்க. ஓகே ப்ரோ, பை ப்ரோ. மறக்காம. ஆ ப்ரோ, ஆமாம் bro, mystery of Tamil channel subscribe பண்ணுங்க.
யூடியூபா?
Thank you bro.
Om Namachivaya, Om Namachivaya,
Om Namachivaya, Om Namachivaya,
Om Namachivaya,
Om Namachivaya.
அது.
ரோகரா ரோகரா. Hi bro, அவங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
Hi bro, hi. என் பேர் சந்திரநாத்.
உங்க பேர் ப்ரோ?
Myself Bharatharajan,
okay bro, எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
நான் சென்னை ப்ரோ. நாங்க ரெண்டு பேரும்.
Chennai தான்.
Chennai தான் ப்ரோ. எத்தனாவது தடவை வரீங்க ப்ரோ இங்க?
இதான் first time Bro.
நாங்க first time bro.
First டைமா ப்ரோ? ஓகே ப்ரோ, சந்தோஷம் ப்ரோ. எப்படி ப்ரோ உங்களுக்கு இந்த பயணம் எப்படி இருந்துச்சு? மலை ஏறி வந்தது?
ரொம்ப பயங்கரமா இருந்தது ப்ரோ.
எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணது அண்ணன் தான்.
எங்க அண்ணா தான் ஹெல்ப் பண்ணாரு.
அண்ணா உங்க பேர்ண்ணா?
அண்ணன் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை.
வினோத்பா, வினோத்.
என்னண்ணா? வினோத் அண்ணா. வினோத் அண்ணா தான் உங்களுக்கு எல்லாமே வா?
இல்ல இல்ல, நாங்களே அவரு எங்க அடிவாரத்துல தான் பார்த்தோம்.
வினோத் அண்ணன் தான் எங்களுக்கு ஏறத்துக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்ணது.
ஓ ஓகேண்ணா, ஓகேண்ணா,
ஒவ்வொரு முறையும் புதுசாக யாருன்னா வராங்கன்னா நம்மளால முடிஞ்சது அவங்கள வழிகாட்டி கூப்பிட்டு வரணும்.
கரெக்டு தாண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நான் நிறைய முறை வந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் வரும்போது என்னால முடிஞ்சது யாரு வராங்களோ அவங்களுக்கு தெரியலனா கூட்டிட்டு வந்துடுவேன்.
ஆ சூப்பர்ண்ணா, நல்லதுண்ணா.
எப்படியோ பாதியிலே முடியலன்ட்டாங்க. இதோ இதான் இதான் கோயில், இதோ வந்து கோயில்னு வச்சுட்டு வந்துட்டேன்.
நாங்க பாதியிலே வெளியே போட்டோம்.
அதேதான், எல்லாம் சிவனோட அருள் தான்.
ஒவ்வொரு முறையும் எல்லாரையும்
ஓகே ப்ரோ, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஒரு முறை வந்து பார்த்தாதான் தெரியும்.
Mystery of Tamil, mystery of Sivan channel பேர், அது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேண்ணா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தான். இன்னும் நிறைய நம்ம யூடியூப் சேனல் நிறைய வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு அடியா சாமியை பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம்.
பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம். அடுத்த வீடியோல நிறையவே உங்களுக்கு கிடைக்கும்.
கிட்டத்தட்ட கீழே இருந்து கம்பி வரைக்கும் சித்தர்கள் வழி காட்டினாரு. அதுக்கப்புறம் சிவன் நினைச்சு நாங்கள் மேலே வந்துட்டோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
லைக் பண்ணுங்க, தட்டுங்க.
அப்ப தெம்பு தெம்பு கொடுத்துட்டாரு. வாங்க.
வந்துட்டேன்.
ம், எப்படி இருந்தது பாதை?
சூப்பரா இருந்துச்சு. குளு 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 குளு. கை கொஞ்சம் கொடுப்பா.
ஆ, இதோ வரேங்க.
நீங்க இங்க இருக்கிறீங்களா?
நான்
உண்மையாவே நான் நினைச்சு பார்க்கல ஏறுவனான்ட்டு.
ம்
என்னை எப்படியோ அழைச்சிட்டு வந்துட்டாரு.
கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் தான் போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. சரி, நான் போயிட்டு வரேன். நான்
மறக்காம மிஸ்ட்ரி ஆஃப் சிவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஏத்துங்க. அடுத்ததான் நாங்க அடுத்தடுத்த போற நிறைய வீடியோ உங்களுக்கு வரும்.